Hello friends, இன்றைக்கி நம்ம கால் ஆஃப் டியூட்டி தான் பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ வளவலன்னு பேசாமல் ஸ்ட்ரெயிட்டாக கேம்குள்ளே போயிடலாம். யோ கேட்குதா? ஹலோ, யோ லைனில் இருக்கியா இல்லையா? இப்போ ரேங்க் பிளேஸ்மெண்ட் மேட்ச்சுக்கு போயிருக்கோம். மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. மேப்பை டவுன்லோட் பண்ணணுமா? போங்கடா, இதெல்லாம் டவுன்லோட் பண்ணுறதுக்கே டைம் போயிடும் போலியே. சரி, இப்போதைக்கு இந்த மேப் வேணால் வச்சுப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேமுக்குள் வந்து விட்டோம். ரேங்க்டு மேட்ச்சுக்கு வந்துட்டோம். பார்ப்போம், இதுவே ஓகே. வந்துட்டேன்டா. எங்கடா இருக்கீங்க? போடு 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 போடு, செத்தீங்கடா. ஏய் ஓடுறான்டா, செத்தே இருப்பான். ம் சாவுங்கடா. ம் அடுத்து எங்கே சொல்லுது?
We've taken the lead. Sniper down. Hunter killer drone ready for deployment.
போடு. அடுத்து எங்க?
Hunter killer drone deployed.
செத்துட்டான். சாவு. ஏ ஓடிட்டான்டா.
Predator missile on standby. Predator missile inbound.
டேய் வெடிச்சுதா இல்லையா? ம் எங்கடா இருக்கீங்க? ஏய் ஜஸ்ட் ஜஸ்ட் மிஸ்ஸு. எங்கடா இருக்கீங்க? இங்கேருந்தே சொல்லுவேன்டா. இல்லை நம்ம போவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ மாட்டானா?
Taking the lead. Heads up, team.
சாவு.
Enemy U A V spotted.
அடுத்து எங்க? ஏய் இவன் இவன் ஐயோ ஐயோ ஓடிட்டான்டா.
Contact with enemy.
ஏய் ஏன் லேக் ஆகுது?
செத்துட்டான். இன்னொருத்தன் எங்க? இந்த சைடில் தானே ஒருத்தன் ஓடனான்.
They're hurting. Keep fighting.
எங்கடா ஆளை காணோம்? ஏய் சரி, நம்ம ஆளா? நம்ம டீம் ஆளு. அடுத்து எங்க? ஐயோ, எல்லாம் நம்ம டீமாலாம் வந்து குழப்பி விட்றானுங்களே. ஓ, ஃபயர் கன்னா? சரி, இவன் நம்ம டீம் ஆள் தான். எல்லாருமே நம்ம டீம் ஆளாவே இருக்கீங்களே.
Heads up. Enemy U A V spotted.
opponent எங்க? ah, மாட்டினான்டா. சாவு, நெருப்புலேயே சாவு, எரிஞ்சி சாவு. இதோ மாட்டினான் பாரு.
Keep on them. Winning this one.
ஓ, இங்கே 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 இருக்கியா? ச்சே, சட்டுன்னு காலி பண்ணிட்டான்டா. இப்போ வாங்கடா, இப்போ வாங்கடா.
U A V online.
எங்கே எவனுமே காணோம். ஏ மாட்டான்டா. ஏன் சொல்ல மாட்டேங்குது? முடிஞ்சிச்சா மேட்ச்சு? அடப்பாவீங்களா. கரெக்டாக சொல்லான்னு வரும்போது லோடு டூ. ஓகே, எங்க ரவுண்ட் டூவா இது? ஓகே, எங்கே இருக்கீங்க? ஏய் மாட்டினான்டா. ஆஹா, ஓடு, செத்துட்டான். தூரத்துல இருந்து அடிப்போம். ஹெட் ஷாட். ம், எங்கடா இருக்கீங்க? இங்கே யாரும் இல்லை. ஏய், கண்ணு முன்னாடியே ஓடிட்டு இருக்கான் பாரு பைத்தியக்காரன்.
We've taken the lead.
ச்சே, எங்கடா இருக்கீங்க? ஏய் சாவு. அடுத்து நம்ம டீம் ஆளா? ஓகே, எங்க? ஆ போகிறான் பாரு. ஐயோ, ஆ சாவு, ஹெட்ஷாட்டு. ச்சே, நம்ம டீம் ஆளு. ம், எங்கே தான்டா இருக்கீங்க? என் கண்ணுக்கு ஒருத்தன் ஒருத்தன்.
Predator missile awaiting orders.
சாவு. ம், அடுத்து எங்கே இருக்காங்க? ம், செத்துட்டான். அடுத்து எங்கடா இருக்கீங்க?
ஒருத்தன் ஓடுறான் பாரு. ஏய், அவன் ஒருத்தன் ஓடுனான் இந்த சைடில். ஆ தோ தோ தோ. ஏய் ஐயோ ஐயோ ஐயோ, சாவு. ம் எங்கே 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 எங்கே? ஆ சாவு சாவு சாவு. ஐயோ ஐயோ. ம் இந்த சைடில் எவனோ ஒருத்தன் ஓடுனானே. எங்கே எங்கே? தோ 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 தோ. ஆ அடுத்து ம் அடுத்து எங்கடா இருக்கீங்க? ஒருத்தனுமே நம்ம கண்ணில் காணுமே. வாடா வாடா வாடா, எங்கடா இருக்கீங்க? காணோம். ம் Friends, எனிமீஸே காணோம்.
We've taken the lead. Objective almost complete. Keep it up.
இன்னும் அஞ்சு ஸ்கோர் எடுக்கணுமா? இது இங்கே யாரும் இல்லை. ஏன் ஒருத்தனுமே நம்ம கண்ணில் மாட்ட மாட்டேங்கிறான்? வேற are you? ஏய் ஐயோ ஐயோ ஐயோ, ப்ரோ பிளேயராக இருப்பான் போல், அசால்ட்டாக அடிச்சிட்டான்.
U A V online.
ம் எங்கே அவன்? இவங்கெல்லாம் நம்ம டீம் ஆள் தான். ஆப்பனண்ட்டை காணுமே. ஏய் ஓடுறான் பேர். ரிவெஞ்சு. ம் எங்கே தாண்டா இருக்கீங்க? கண்ணுக்கு மாட்டவே மாட்டேங்கிறானுங்களே. ஏய் போடு, செத்துட்டான். வெற்றிகரமான ஒரு வெற்றி. ம் நம்ம தான் வின் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் ரீப்ளே.
Target in sight.
இதெல்லாம் நம்ம பண்ண கில்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லாருமே கண்ணு முன்னாடி சூப்பராக மாட்டினானுங்க. ம் அடுத்து ம் எவ்வளோ கில்லு போட்டோன்னு காட்டல, பட் நம்ம தான் ஃபஸ்ட் பிளேஸு. ஓகே, நான் எயிட்டி நம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எயிட்டி த்ரீ கில் போட்டிருக்கோம். Super.
Mission accomplished. Good work.
Ranked placement match. ம் ரூக்கி டூக்கு வந்திருக்கோமா? ஓ, ரூக்கி த்ரீக்கு வந்திருக்கோமா? ஓ, ரூக்கி ஃபோருக்கும் வந்துட்டோமா? ஃபைவ். அப்படியே வெட்டரனுக்கு போயிடுறா. ஆ சூப்பர், ஃபேண்டாஸ்டிக். வெட்டரன் த்ரீக்கே வந்துட்டோம். ஃபோரையும் தாண்டிட்டோம். போடு, அப்படியே எலைட்டுக்கு வந்துடுறான். ஆ நல்லா இருக்கே. என்ன ரேங்க் நமக்கு ஏறிக்கினே இருக்கு. சூப்பர். எலைட் ஃபையா? ஓகே, லெவல் அப். பத்தொன்பதாவது லெவலுக்கு வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெற்றிகரமான ஒரு வெற்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதை மாதிரி நீங்கள் சப்போர்ட்டாக இருக்கும். Okay okay friends, bye bye.